சண்டை போட்டுக்காம இருங்க. சட்டி எங்களுக்கு வேணும், நாளை பண்ண எங்களுக்கு சமையலுக்கு வேணும். சண்டை போட்டுக்காம இருங்க.
ஹே ஹே
இருங்க. செத்தாலே அவசரப்படாதீங்க, போருங்க.
நீ போறியா இல்லையா? போ.
ஏ
அவ்வளவுதான். இதுவரை ஒன்றும் பண்ண முடியாத இருக்குங்க. இதை பாருங்க.
ஐயோ.
தெரிஞ்சு போச்சு என்னமோ கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாம் ஒரு இடமா வந்துருச்சுங்க.
ம். அண்ணா எப்படி இருக்கு பலாப்பழம்?
தம்பி பலாப்பழம் சூப்பரான பழமாக வாங்கிட்டு வந்துருக்கோம் தம்பி. பலாப்பழத்தை இப்போ பூந்து எடுத்துக்கலாம்.
ம்.
சொல்ல சொல்ல தனித்தனியாக எடுத்துக்கலாம்.
சூப்பராகண்ணா.
சூப்பரான பழம் தம்பி. இதே மாதிரி சொலையெல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறோம். மாடெல்லாம் இன்றைக்கி கொடுத்து வச்சது எல்லாம் பலாப்பழம் சாப்பிட போகுது. பலாப்பழம் சீசனாக முடிய போகுது, இதான் லாஸ்ட்டு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து பிரதோஷம். இந்த பிரதோஷத்துக்கு வந்து ஒரு 30 பசுக்களுக்கு வந்து மாவிளக்கு மாவு, பலாசொலை இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சசிமோன், சரோஜா, அரவிந்திரா, ரோஷினி, லவினேஷ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு பிரதோஷத்துக்காக பசுக்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து தானம் கொடுக்குறாங்க. மாவிளக்கு மாவு, பலாசொலை இதெல்லாம் கொடுக்குறாங்க. சசிமோன் சரோஜா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரதேசத்துக்கு தானம் பண்ணுறது பெரிய புண்ணியம். அது வந்து பசுக்களுக்கு தானம் பண்ணுறதுங்கிறது வந்து பெரிய புண்ணியம். இந்த புண்ணியம் வந்து யாருக்குமே கிடைக்காது. இந்த பசுக்களுக்கு இன்றைக்கி தானம் பண்ணுற குடும்பம் வந்து எல்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம். நாங்கள் இப்போ மாவுக்கு மாவு கலந்துடலாம்.
பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு காய வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஈரமாக இருக்குது பாருங்கள், கையில் ஒட்டுது பாருங்கள், ஈரமாக இருக்குது. இது நல்லா ஈரம் உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கையில் பார்த்தோம்னா கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓரளவு தண்ணியெல்லாம் நல்லா உணரட்டும், உணர விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
கழுவி அரைச்சி வச்ச பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம்.
சரி, இதை பேசல.
சர்க்கரை இது கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரையை.
இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்க்கலாம். கலங்குறேன், எனக்கு குழம்பி போகுது அன்றைக்கி. நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சும் நல்லா கலந்துக்கலாம்.
எல்லாம் கலந்தாச்சு, மாவும் ரெடியாக இருக்குது, அது கூட பலாச்சோலையும் ரெடியாக இருக்குது. இப்போ கொண்டு போய் பசுகளுக்கு கொடுத்துடலாம்.
பசு நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ கொண்டு போய் மாவிளக்கு மாவும் பலாசொலையும் கொடுத்துடலாம்.
கொண்டு போய் கொடுத்து வந்துடுவோம் ஆனந்தி.
கொடுத்துடலாங்கடா.
பார்த்து இறங்கணும். இதில் காலை சரிச்சு விட்டுரு, பார்த்து குத்துங்க இருக்குது, பார்த்தா பார்த்துவா.
வா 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 வரணும்.
தம்பி எந்த கவலையில இப்போ ஒரே இடமா இருக்கு, நம்ம தேட வேண்டியதில்லை தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வா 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 வா.
ஒரே இடமா கிட்டத்தட்ட ஒரு வா வா இதெல்லாம் பார்க்க தம்பி. நம்ம அடிக்கடி அந்த மாவு கஞ்சியெல்லாம் வைக்கிறதுனால எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தம்பி.
ஆ
கூட்டவனே பார்க்குற மாதிரி தான் ஒரு அண்ணன் பார்க்குறேன்.
வா வா கிளி எல்லாம் தலையை அண்ணாந்து பாக்குது பாருங்க.
வா வா வா
வா வா வா வா வா வா. மாவிளக்கு மாவும் பலாசொலையெல்லாம் இருக்கு. வாங்க போலாம்.
தம்பி, பசுவெல்லாம் அங்கே ஒரே இடமா நிற்கிது, கொஞ்சம் வச்சிடலாமா?
வா வா. ஆ குடு குண்ணா.
உங்களுக்கு வந்து
போற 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 இருக்க.
ஹே ஹே
செத்தாலே அவசரப்படாதீங்க, போருங்க.
போங்க போங்க, அங்க போய் தரேன்.
இங்கே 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 வை, அதுக்கு வை, ஃபஸ்ட்டு வைக்கணும்.
ஆ சரிங்கடா. பலாச்சோலை பலாச்சோலை தம்பி பசி எடுக்குது.
இல்லை வைக்கணும், அப்படியே வச்சுட்டு வாண்ணா.
எல்லாருக்கும் கொண்டு எல்லாத்துக்கும் கொண்டு போயிருந்தா.
ம் அங்கே கொண்டு போ, அங்கே கொண்டு போ. ஆ வா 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 வா.
வா சரி வர்றேன், இங்கே வைக்கிறேன், அங்கே ஒரு வா
ஹே ஹே
அங்க கொண்டு போயிட்டே
ஹே ஹே
வா வா
வா வா.
பாருங்க, பசுக்கள் எல்லாமே கூட்டமா நிக்குது. அந்த இடத்துல எல்லாமே காமிக்குது பாருங்க.
வா வா.
கரும்பு மாடுகளை கொண்டு போங்கடா. வா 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 வா. எதுக்குறீங்களா? அங்க கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
ம்
ராமநாதனுக்கு வச்சிருவோம்.
போதும் வா, போதும் வா. எங்க
இங்கே ஒரு 30 மாடு நிற்கிது, அந்த மாட்டுகளுக்கு வச்சிடலாம். இப்போ வா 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 வா. வாங்க, உங்களுக்கு சரியான ஐட்டம் மாவு உங்களுக்கு பலாச்சோளம் எல்லாம் இருக்குது ரெடியாக வாங்க.
தந்தாங்க.
இது மாதிரி கஞ்சி எல்லாம் வந்து இந்நேரத்துக்கு மேலே வந்தால் கூட மாடு நிறையா பார்க்கலாம் இருக்கு நம்ம. வா வா, இருக்கு ரெண்டு ரெண்டு சேர்ந்து
தட்டு தந்துறியா?
வரேன்.
இந்த மாடெல்லாம் என்னமோ சாப்பிடுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து எப்படி லைனா வருது பாருங்க மாடெல்லாம்.
ம்.
இங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி போதும் போ. இதில் போட்டு பிளாச்சலி வேலை ஆனந்தி, பிளாச்சலி வேலை.
நீனே தின்னா போய் எல்லா மாட்டுக்கும் எப்படி வைக்கிறது? இங்க பாரு. இப்ப நீ போறியா இல்லையா? போ.
ஏ.
அவ்வளவுதான். இதுவரை ஒண்ணும் பண்ண முடியாதாட்டா இருக்குங்க. இது பாருங்க. என்ன இது ஒண்ணும் பார்க்க மாதிரி தெரியல.
அவங்க நாட்டு சக்கரை ருசி கண்டுக்கிட்டாங்க அவங்க. சரி ஏன் அப்புறம் நீ தின்னுறங்கிறியா?
கொண்டு போய்
வா வா
உனக்கு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. ஓடிடு.
இங்க வர தம்பி, கொண்டாந்து சட்டியோட வச்சு மூணு வாயில வச்சு நிற்கிது.
ஆ.
வா வா வா.
எல்லாம் ஒரே இடத்துக்கு வந்துருச்சு மாடெல்லாம்.
இனிப்பான நாட்டு சக்கரை கலந்தது பச்சரிசி மாவுக்கு அதுக்கு நல்லா தின்னு ருசி கண்டுக்கிட்டு சண்டை போட்டுக்காம சண்டை போட்டுக்காம இருங்க. சட்டி எங்களுக்கு வேணும், நாளை பண்ண எங்களுக்கு சமையலுக்கு வேணும். சண்டை போட்டுக்காம தின்னுங்க, சட்டியை உடச்சி விடாம. சரி 3-4 தலை உள்ள போகாது, பார்த்து சாப்பிடுங்க. சண்டை போட்டுக்கிட்டு பாருங்க.
எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு என்னமோ கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாம் ஒரு இடமா வந்துருச்சுங்க.
ம். ஐயோ.
கிட்ட கைய வைக்கிறீங்களே, அது எப்படி கால்ல வந்து
ஐயோ.
நீங்களும் பாருங்க எங்கள் வீடியோவை எப்படி பசுக்களுக்கெல்லாம் எப்படி கொடுத்துருக்கோன்னு.
நம்ம ஒரு 2-3 டைம் வந்து கொடுத்தாலே பார்த்தீங்கன்னா அது நம்ம மேல வந்து அவ்வளோ ஒரு பாசமாயிடுது பாருங்க. எல்லாமே கிட்ட நெருங்கி வருது பாருங்க. அந்த அளவுக்கு வந்து பாசமா இருக்கு.
இப்போ தொடர்ந்து மாட்டுகளுக்கு தொடர்ந்து ராயனண்ணா கஞ்சி வைக்க சொல்லி கொடுத்துருந்தாருல,
மாடுகளை பார்த்தாலே நம்மளை பார்த்து வெறிச்சு ஓடும். ஆமா ஆமா ஆமா.
ம்.
கஞ்சி சாப்பிட்டதுனால எல்லா மாடும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு சட்டியை தூக்கிட்டு வந்தாலே அது தெரிஞ்சுக்குது.
நீங்க சிறப்பா ஒரு 40 பசுக்களுக்கு வந்து மாவிளக்கு மாவு பல சொலையெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சசிமோன் சரோஜா அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து பிரதோஷத்துக்கு வந்து இன்னைக்கு ஒரு 40 பசுக்களுக்கு வந்து சிறப்பா அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. சசிமோன் சரோஜா அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம். இந்த மாதிரி எங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் இது மாதிரி பசுக்களுக்கு நீங்களும் இந்த அன்னதானம் பண்ணுறதுன்னா பண்ணலாம்.
ஏமாட்டா?
பாருங்க, தின்னுட்டு குடங்கையிலே வந்து நிற்கிது பாருங்க பசு. எவ்வளோ ஒரு பாசமாக பலாச்சோலை மாவிளக்கு பச்சரிசி மாவுல கலந்து நாட்டு சக்கரை கலந்து கொடுத்ததுனால தின்னுட்டு எவ்வளோ ருசியாக நிற்கிது பாருங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருக்கேன்.